நாட்டின் கலாச்சாரத்தை காக்கும் வகையில் திருச்சி உட்பட 6 நகரங்களை தலைமையகமாக கொண்டு புதிய தொல்லியல் வட்டார அமைப்பு. நம் நாட்டில் கொண்டாடப்படும் சமய சார்புடைய விழாக்கள், நிகழ்ச்சிகள் மூலம் நமது பாரம்பரியம், கலாச்சாரம் வெளிப்படுகிறது. ஆனால் இவற்றையும் தாண்டி அறிவார்ந்த பாரம்பரிய கலாச்சார விஷயங்கள் பல நம் மண்ணில் புதைந்துள்ளன. அவற்றை வெளிக்கொணர்ந்து மேலும் நமது பாரம்பரியம், கலாச்சாரத்தை தெரியப்படுத்தி அதை காக்கும் வகையில் மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை செயல்பட்டு வருகிறது. இதற்காக இந்த துறையின் கீழ் 2 அலுவலகங்கள், 6 துணை அலுவலகங்கள், 34 தன்னாட்சி அமைப்புகள் இந்தியா முழுவதும் உள்ளன. இவற்றின் மூலம் பல திட்டங்கள் நேரடியாக செயல்படுத்தப்படுகின்றன. தொல்பொருள் அருங்காட்சியகங்கள், காப்பகங்கள், மானுடவியல், பொது நூலகங்கள், புத்த மற்றும் திபெத்திய நிறுவனங்கள், சர்வதேச கலாச்சார உறவுகள், காந்தி பாரம்பரிய இயக்கம் ஆகியவற்றின் மூலம் பல்வேறு திட்டங்கள், நிகழ்ச்சிகள் செயல்படுத்தப்படுகின்றன. இந்த செயல்பாடுகளை சிறப்பாக செயல்படுத்தும் விதத்தில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை தற்போது உள்ள வட்டாரங்களை பிரித்து 6 புதிய வட்டாரங்களை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி சென்னை மற்றும் திருச்சூர் வட்டாரத்தை பிரித்து திருச்சி வட்டாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் வதோதரா வட்டாரத்தை பிரித்து ராஜ்கோட் வட்டாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் போபால் வட்டாரத்தை பிரித்து ஜபல்பூர் வட்டாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் ஆக்ரா வட்டாரத்தை பிரித்து மீரட் வட்டாரமும், உத்தரப்பிரதேசம் லக்னோ வட்டாரத்தை பிரித்து ஜான்சி வட்டாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதுபோல் மேற்கு வங்கம் கொல்கத்தா வட்டாரத்தை பிரித்து ராய்கஞ்ச் வட்டாரத்தையும் உருவாக்கியுள்ளதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை இணை அமைச்சர் திரு பிரகலாத் சிங் பட்டேல் மாநிலங்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் கூறியுள்ளார்.